Hi friends, idhayamserial March 3 promo review இப்போ நம்ம பார்க்கலாம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ரோமோ வந்து பயங்கர சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆதியும் பாரதியும் வந்து மீட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, பாரதி வந்து அவங்க ஆதியோட வீட்டுக்கு வந்து சமைக்க வந்திருக்காங்க. ஸோ கூடவே தமிழையும் வேறு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ ஆதி வந்து வீட்லேயே தான் இருக்கார். அவர் உட்காந்து ஏதோ லேப்டாப்பில் அவர் பெட்ரூமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ தமிழ் வந்து அப்படியே வீட்டில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போர் அடித்து சுற்றிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு வந்து ஒரு இடத்துல பார்க்குறா ஒரு பொம்மை இருக்குது. உடனே அந்த பொம்மையை எடுத்து விளையாடலான்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுக்க வரா. அப்படி வரும்போது அந்த பொம்மையை எடுக்கிறச்சே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃப்ளவர் வேஸ் வந்து கீழே விழுந்துடுது. இந்த சத்தம் கேட்டு ஆதி உடனே பார்க்குறாரு. பார்த்தா தமிழ் வந்து அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு அந்த பக்கமாக தாண்டி போகிறா. தாண்டி போன உடனே அவளுக்கு ஏதோ அப்பா மாதிரி தெரியுதுன்னு திருப்பி வந்து எட்டி பார்க்குறா. பார்த்தா ஆதி அங்கே இருந்த உடனே அவளுக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. உடனே குடுகுடுன்னு ஓடி வந்து ஆதி பக்கத்தில் நிற்கிறா. கூடவே ஆதியும் வந்து வா வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாரு. உடனே கூட வந்து உடனே பக்கத்தில் வந்து நின்றுக்கிறா. பயங்கரமாக சிரிக்கிறா. சிரித்த உடனே ஆதி கேட்குறாரு, என்ன அம்மாவோட வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவ சொல்கிறா. சரி சரி கொஞ்சம் வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன், நீங்கள் போய் விளையாடிட்டுருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. அவர் கோவப்படலை, ரொம்ப காமாக பேசி அனுப்பிச்சிட்றாரு. உடனே தமிழும் அங்கேருந்து போயிடுறான். போன உடனே ஓடி போயிட்டு ஓடி போகிறா. அப்போ உடனே ஆதி சொல்கிறாரு, பார்த்து பார்த்து அப்படிங்கிறாரு. இவ கிடுகிடுன்னு ஓடி போயிட்டு கிச்சனில் இருக்கிற அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுறா. பாரதி எப்பவும் போல் என்னடி ஏது அப்படின்னு கேட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. பார்த்தா ஆதி அங்கேருந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. பாரதி வந்து ஆதியை பார்த்துடுறாங்க. பாரதி வந்து பயங்கரமாக அழறாங்க. ஆதி வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் அவர் கவனிக்கவே இல்லை. ஸோ இப்போ ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாங்க. இவங்க வந்து பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டாங்க. ஸோ இருக்கிற இடமும் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.